நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த வீடியோ பிடிக்கலினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோ பிடிக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா பூலவாடியிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும். தார் ரோடு பேஸ்லேயே செக் டேம் பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்குது. தான் செக் டேமுங்க. தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. இது இந்த ரூட்டில் பஸ்ஸு வசதி இருக்குதுங்க. சுற்றி கம்பி வேலி போட்டிருக்குறாங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் சின்ன வயசு தானுங்க. இதுதான் அந்த தோப்புங்க. ஒரு சர்வீஸ், ஒரு தொட்டி, அப்புறம் ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றே முக்கால் ஏக்கரா இருக்குதுங்க. இதுதாங்க சர்வீஸ் தொட்டி. உங்களுக்கு வாஸ்துப்படி வந்துருங்க பூமி. ஜலமூலை இழுத்த மாதிரியுமே ஜலமூலையில் தொட்டி இருக்கிற மாதிரியும் வாஸ்துப்படி வந்துங்க உங்களுக்கு பூமி. வாஸ்துலையெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. மரம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இது பார்க்க வர மாதிரி இருந்தாலோ அல்லது இந்த லேண்டு பிடிச்சிருந்தாலோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.